ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி வந்து பார்த்தோம்னா மித்ரா கிட்ட சொல்லிட்டு வராங்க, இந்த கோயிலேருந்து போகிறதுக்குள்ளேயும் நான் தான் வந்து ஆதியோட மனைவின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து எல்லா உண்மையும் போட்டு நான் உடைக்க போகிறேன், உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மித்ராவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ மித்ரா வந்து அவங்க அண்ணன்கிட்ட சுதா கிட்ட போய் சொல்கிறாங்க, அண்ணா பாரதி இந்த மாதிரி பேசிட்டு போகிறானா அப்படிங்கவும் இதை கொஞ்சம் கூட வந்து அதாவது யோசிக்காத சுதாகர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, பாரதி வந்து உண்மையை போட்டு உடைக்க போறாள் அப்படிங்கும்போது ஆமாண்ணா இப்படிதான் என்கிட்ட சவால் விட்டுட்டு போனா எனக்கு என்ன பண்றதுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சுதாகருக்கும் என்ன பண்ணதுக்குன்னு தெரியல. என்ன பண்றதுக்கு இப்போ நம்ம எப்படியாவது வந்து பாரதியை சொல்ல விடாம நம்ம தடுத்து தீரணும் அப்படிங்கும்போது அது எப்படி சொல்ல முடியும், அவ தான் நம்ம கைமீறி போயிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே பதட்டமா இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து ஆதியை தான் காட்டுறாங்க. அப்போ ஆதி வந்து அவங்க சரவணன்ற சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி தான் என்கிட்ட உண்மையை மறைச்சான்னா குழந்தைங்களும் வந்து என்கிட்ட எந்த உண்மையும் சொல்லாமல் இருந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரவணன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு ஆதி, நீயும் பாரதியும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க, ஆனா அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வந்தது, எதுக்காக பிரிஞ்சிங்க, ஏன் பாரதி உங்ககிட்ட உண்மையை சொல்லாம மறைச்சிட்டு இருக்கிறா, குழந்தைங்களும் வந்து என்கிட்ட உண்மையை சொல்லாம இருந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு பாரதி வந்து ஏதாவது வந்து பண்ணுனானா கண்டிப்பா வந்து அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும், ஆனா அது என்ன காரணம்னு சொல்லிட்டு நீ தான் அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அப்படியே வந்து ஆதி வந்து அந்த போட்டோ பார்த்து அவங்க அழுதுகிட்டே இருக்கவும் சரவணன் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆதி நீ அழுதுகிட்டு இருக்காத, இன்னும் வாழ வேண்டிய வாழ்க்கை நிறைய இருக்குது, அதனால என்ன நடந்துச்சு, எதுக்காக பாரதி இந்த மாதிரிக்கு வந்து உண்மையை மறைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் அதை கண்டுபிடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே ஆதியும் ஒரு முடிவெடுக்கிறாங்க, நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆதி வந்து இங்கே தமிழை பார்க்கறதுக்காக வரவோ அப்போ அங்கே பாட்டி இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி வந்து தமிழை கூப்பிடுவோம், தமிழும் வராங்க. சொல்லுங்கப்பா அப்படிங்கும்போது உடனே வந்து அங்கே பாரதியும் வந்துருந்தாங்க. என்னது திடீர்னு ஆதி வந்து தமிழை தனியாக அழைச்சி பேசிட்டு இருக்காரு, என்னன்னு தெரியல சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஆதி வந்து தமிழை வந்து அழைச்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீ உண்மையை சொல்லு, உங்க அப்பா யாருன்னு உண்மை உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருன்னு என்கிட்ட உண்மையை சொல்லு அப்படிங்கவும் இப்படி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் நீ சொல்லு, நீ தான் என்னோட அப்பான்னு உண்மையை போட்டு உடைச்சிரு அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க தள்ளி நின்றுக்கிட்டு. அப்போ வந்து தமிழ் வந்து என்ன பண்றதுக்கு தெரியலையே, திடீர்னு அப்பா இந்த மாதிரிக்கு கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து என்ன பண்ணதுக்குன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும் உடனே பாரதி வந்து சொல்லிடாத தமிழ் சொல்லிடாத தமிழ் அப்படின்னு தூரத்துல இருந்து அவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ் வந்து பாரதியை கவனிக்கவே இல்லை. அப்போ உடனே வந்து ஆதி வந்து தமிழ்கிட்ட கேட்டுட்டே இருக்கிறாங்க, தமிழ் நீ சொல்லு, உன்னுடைய அப்பா யாருன்னு நீ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே தமிழ் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க தான் என்னுடைய அப்பா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி சொன்னதுமே ஆதி வந்து பார்க்குறாங்க, என்ன தமிழ் சொல்ற, நான் தான் உன்னுடைய அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாப்பா நீங்கள் தான் என்னோட அப்பா அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே பாரதிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஐயோ தமிழ் இப்படி போட்டு உடச்சிட்டால உண்மை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இதனால ஆதிக்கு ஏதாவது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அப்படி பதறிட்டு இருக்கவோ அப்போ ஆதி வந்து தமிழ்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் தான் உன்னுடைய அப்பான்னு சொல்லிட்டு நீ சொல்றியே, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ உடனே தமிழ் வந்து சொல்றாங்க, ஆமாப்பா ஆதாரம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த ஆதாரத்தை நீ காட்டுவி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே தமிழும் சரிதான்ப்பா அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு உடனே அந்த ஆதாரத்தை நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தமிழ் போகவும் அப்போ உடனே பாரதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ பாரதி வந்து தமிழை பார்க்கறதுக்காக போறாங்க. அப்போ தமிழ்கிட்ட சொல்றாங்க, அங்கே பாரு தமிழ், எதுக்காக நீ இப்படி உண்மை போட்டு உடச்ச அப்படிங்கவோ உடனே தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எத்தனை நாள் தான் நம்ம போட்டு உண்மையை மறைக்க முடியும், அப்பாவே இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது நான் உண்மை சொல்றதுல என்னம்மா தப்பு இருக்கு அப்படிங்கவும் அப்போ உடனே பாட்டியும் வந்துருந்தாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, எங்க பாரு பாரதி, இதுதான் நம்ம வந்து உண்மை சொல்லக்கூடிய சரியான சந்தர்ப்பம், ஆதியே வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டான், இதுக்கு பிறகு நீ உண்மையை போட்டு மறைக்க வேண்டாம், எதுக்காக உண்மை எத்தனை நாள் தான் மறைச்சு வச்சுட்டு இருப்ப, இதனால நீ எவ்வளவு துன்பங்களை நீ அனுபவிச்சிருக்கிற, அதனால ஆதியே வந்து இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கும்போது தமிழ் சொன்னதுல எந்த வித தப்பும் கிடையாது, நான் சொல்றதை கேளு, அவ உண்மையை உடச்சிருட்டும் அப்படிங்கும்போது என்ன பாட்டி நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, இதுக்காகவா நான் காத்துட்டு இருக்கிறேன், அது மட்டும் இல்லாம ஆதிக்கு இப்போ உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவருக்கு வந்து தலைவலி வரும், அதனால உயிருக்கு ஆபத்து வந்தாலும் வந்துடும், நான் சொல்றதை கேளு தமிழ், நீ வந்து எந்த ஆதாரத்தையும் நீ காட்ட வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ பார்த்தோம்னா அவங்க எல்லாரும் சேர்ந்துருந்த அந்த ஃபோட்டோவை தான் வந்து தமிழ் ஆதாரமாக கொடுக்கறதுக்காக இருக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, இல்லை தமிழ், இந்த ஃபோட்டோவை கொண்டு போய் நீ உங்கள் அப்பா கிட்ட காட்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் பாரதி வந்து காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தடுத்துட்டு இருக்கவும் அப்போ தமிழ் சொல்கிறாங்க, அம்மா நான் சொல்கிறத கேளுங்கம்மா, அப்பாவுக்கு அப்படி எந்த ஆபத்துமே வராது, நான் அந்த ஃபோட்டோவை காட்டுறேம்மா, இதுக்கு மேலே நம்ம உண்மை போட்டு மறைக்க வேண்டாமா அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பாரதி வந்து இல்லை நீ காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து பாட்டி வந்து தடுக்கிறாங்க, தமிழ் இந்த ஃபோட்டோவை எடுத்துக்கொண்டு காட்டு, இதுக்கு மேலேயும் உண்மை போட்டு நம்ம மறைக்க வேண்டாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து பாரதி தடுத்து நிறுத்தியிருந்தாங்க. தமிழ்கிட்ட போய் நீ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லவும் தமிழ் அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு வராங்க. அப்படி எடுத்துட்டு வரக்கூடிய நேரத்தில் பார்த்தோம்னா கரெக்டாக அங்கே மித்ரா வந்துருந்தாங்க. மித்ராவை பார்த்ததுமே தமிழுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. உடனே மித்ரா வந்து ஆதி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆதி இங்கே வந்து இருக்கிறீங்க, உங்களை நான் எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, வாங்க நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு அர்ஜென்டான வேலை இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை மித்ரா எனக்கு அதை விட முக்கியமான ஒரு வேலை இருக்கு அப்படிங்கவும் உடனே வந்து மித்ராவுக்கு புரிஞ்சுக்கிட்டுது, இது இங்கே ஏதோ வந்து ஒரு தப்பு நடக்க போகுது, அதை நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும்னா ஆதி இங்கேருந்து உடனடியாக நம்ம அங்கே அழைச்சிட்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து பார்த்தோம்னா இல்லை ரொம்ப அர்ஜென்டான ஒரு ஒர்க் இருக்குது, ஆஃபீஸ் ஒர்க்கு, அதுக்கு நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை கையோட அவங்க வந்து கூட்டிட்டு போயிருந்தாங்க மித்ரா. இதை பார்த்ததுமே தமிழுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து எப்பவும் போல இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாளா, இந்த மித்ராவால் எவ்வளோ பிரச்சனைகள் தான் நம்ம தாங்கிக்கிட்டதுக்கு இப்படி பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ பாரதி வந்து சொல்றாங்க, நல்ல வேலையா மித்ரா வந்து ஆதியை அழைச்சிட்டு போனது சரிதான், ஆனா ஆதி கிட்ட நம்ம பக்குவமாக தான் இந்த விஷயத்தை பத்தி சொல்லணும் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா ஆதிக்கு வந்து இந்த போட்டோவெல்லாம் வந்து ஏற்கனவே சரவணன் காட்டின விஷயம் எதுவுமே வந்து பாரதிக்கு தெரியாது.
அதனால பாரதி வந்து ஆதிக்கு எந்த உண்மையுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சரவணன் வந்து ஆதி தான் உன்னுடைய மனைவி அப்படிங்கிற உண்மை போட்டு உடைச்சதையும் ஃபோட்டோவை காட்டினது எந்த விஷயமும் பாரதிக்கு தெரியாதனால தான் அவங்க தமிழ்கிட்ட இந்த ஃபோட்டோவை காட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்திட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் மித்ரா வந்து ஆதியை கூட்டிகிட்டு போனதுனால பாரதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆதிக்கு நம்ம உண்மையை சொல்லணும், ஆனால் வந்து நம்ம அதை அவருடைய உயிருக்கு எந்தவித ஆபத்தும் வந்துடக்கூடாது, அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில தான் நம்ம அவர்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு பாரதி வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மித்ரா வந்து ஆதி அழைச்சிட்டு போனதுமே ஆதி வந்து சொல்றாங்க, எதுக்காக மித்ரா என்னை அழைச்சிட்டு வந்து அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க ஆதி, முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் வேலை இருக்குது, அதை நீங்கள் தான் வந்து முடிச்சாகணும், அதுக்காக தான் அங்கே அழைச்சிட்டு வந்தேன். நம்ம வேறு கோயிலுக்கு வந்துட்டோம், அதனால தான் அங்கேருந்து வந்து எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆதி வந்து அந்த வேலையை கவனிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மித்ரா நினைக்கிறாங்க, இப்போவுமே நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணணும், ஆதிக்கு எந்த உண்மையும் தெரிஞ்சிடக்கூடாது, எப்படியாவது இங்கேருந்து நம்ம அழைச்சிட்டு போயிடணும் அப்படின்னு மித்ரா வந்து அவங்க நினைக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வந்து பாரதி தான் காட்டுறாங்க. அப்போ சரவணன் வந்து அங்கே வராங்க. வந்ததுமே பாரதி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆதி கிட்ட நீங்க ஏதாவது சொன்னீங்களா அப்படின்னு சரவணன் கிட்ட கேட்கவும் உடனே சரவணன் வந்து பாரதியை பார்க்குறாங்க. என்னாச்சு பாரதி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ஆதி இப்படி வந்ததுமே தமிழ்கிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. தமிழை வந்து ஃபோட்டோவை காட்டுறதுக்காக இருந்தா, ஆனால் நல்ல வேலையை மித்ரா வந்து தடுத்து நிறுத்தி ஆதியை அழைச்சிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே சரவணன் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ வந்து சரவணன் இப்படி அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு பாரதிக்கு சந்தேகம் வருது. உண்மையை சொல்லுங்க, நீங்கள் ஏதாவது உண்மையை போட்டு உடச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்கும்போது உடனே சரவணன் ஆமாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பாரதி பார்க்குறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நீ தான் அவனுடைய மனைவிங்கிற உண்மையை நான் போட்டு உடச்சிட்டு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பாரதி தப்பு பண்ணிட்டீங்களே சரவணன் அப்படின்னு வந்து பாரதி சொல்லவும், இல்லை இல்லை இதுக்கு மேலே வந்து நம்ம மறைக்கிறதுல எந்த வித பிரச்சனையும் கிடையாது, அதனால தான் உண்மை போட்டு உடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.